ஏய், ஊ சொல்றியா பாப்பா? உம்மால ஊ சொல்றியா பாப்பா? உம்மால ஊ உம்மால
என்ன பாட்டு பண்ண அந்த பொண்ணை பார்த்து?
போ, வெக்கமா இருக்குது.
வெக்கப்படாத, யாருமே இல்லை. என்ன பாட்டு பண்ண?
ஊ சொல்றியா பாப்பா? ஊ சொல்றியா பாப்பா?
இன்னொரு பாடு.
ஊ சொல்றியா பாப்பா? ஊ சொல்றியா பாட்டு பாட்டு
சொல்றியா பாப்பா? ஓ சரியா பாட்டு பாருங்க. மாட்டேங்கிறே வா. கேட்க சொன்ன கேட்டே இல்லையா?
கேக்குறேங்க.
கேளு.
இவள் யார்?
எந்த நாடு? இவள் பெயர் என்ன? போய் கேள்றோம்.
ஓய் பாப்பா,
ஏய், யார பார்த்து பாப்பான்னு கூப்பிடுறேன்? மரியாதை கட்டி உனக்கு, மானை கட்டி உனக்கு, கண்ணில் தோன்றுவேன், மூக்கில விரல விட்டுவேன், வாயில இருக்கிற பல்லு கீழே கொட்டுடும். ஏய், ஓங்கி விட்ட இருக்கிறது ஓடி உள்ள ஒட்டிக்கும்.
உள்ள ஓட்டிக்குமா? அடிங்கம்மா சப்பா,
ஏய்,
அம்மால தாலி அர்த்த பசங்க நாங்க. எத்தனை கம்பெனில அட்வான்ஸ் வாங்கி தாலி ஆத்து.
என்ன இதே சொல்லிங்கிற நீ?
இல்ல இல்ல இல்ல, சொல்ல மாட்டேன், உட்கார.
ஆ, ஞாபகம் இருக்கட்டும்.
இந்த அடர்ந்த கானகத்தில அழகிய சிலை போல் காட்சி அளிக்கிறார். சிரிக்காதா, கூத்து வாயிலா பண்ணி. இதற்கு முன்பாக இப்பேற்பட்ட அழகான பெண்ணை பார்த்தது கிடையாது.
உண்மைதாண்டா, உண்மைதாண்டா, உண்மைதாண்டா.
அதனால
ஒன்னும் நீயாவது போகணும், இல்ல போற போற விட்டாவது விடணும். தாலி அறக்கிறோம்.
ஏழு போ சீக்கிரம்.
I love you. I ah டப்பாங்க டப்பாங்க போட வேண்டியது.
என்னது
அலராதே அண்ணமே, அழகு சின்னமே, உன்னை அடைய வேண்டும் என்பது நெடுநாள் எண்ணமே.
அது உங்களுடைய கனவுல கூட நடக்காது.
கனவோ நனவோ உம்மளவா கம்முனு படு.
வீட்டுல உன் அக்கா தங்கச்சிருப்பா, அவங்கள அழைச்சிட்டு வந்து படுத்துக்கோ.
அவங்க பக்கத்தெல்லாம் ஆள் படுத்துங்கிறது. இப்போ அனாதையா வந்துக்கிறேன். உம்மால கட்டி அணைத்து ஒரே ஒரு முடியாது.
தர முடியவே முடியாது, முடியாது.
ஒரு பொட்டை சிறுக்கி முடியாதுன்னு சொல்றா, அவளை தூக்கி போட்டு நக்காம
நடக்கணும், நடக்கணும்.
உக்காந்து தனியா
வாங்க.
சுருக்கமாக சொல்ல போனால்
ஒரு மலரை தேடி வண்டி எதற்கு வரும்?
வயிற புடுக்கிறதுக்கு வரோம்.
எதற்கு வர வண்டி?
மலரில் உள்ள தேனை
இது வந்து இல்லப்பா, வெளி போட்டு நாய். ஏய், கட்டி அழைத்து ஒரே ஒரு முத்தம் முடியாது.
தர முடியாது, முடியவே முடியாது.
கண்ணந்தாடி காட்டுக்குள்ள
அண்ணனே காட்டுக்குள்ளே ஜோடி நாம கூட்டுக்குள்ளே.
ஓடு.
ஆமா வியானி.
என்ன தாத்தா?
ஐயோ, ஏய், யாரை பார்த்து தாத்தா என்ன?
நீ தான் தாத்தா.
என்ன பார்த்தா தாத்தா மாதிரி தெரிஞ்ச அந்த யார் தெரியுமா?
ஆமா, சொல்ல முடியும்.
ஏய்,
என்ன தாமச்ச விஷம் போடு எனது பையன்.
சி வாய முடி,
ஆமாம், இந்த கானகத்தில் தன்னந்தனிமே வந்து நிற்கிறேன். உன்னை பார்த்த உடனே
உன் மீது நான் ஆசைப்பட்டு விட்டேன்.
அடைந்தால் உன்னைத்தான் அறிவேன், இல்லை என்றால்
இந்த மண்ணில் மறந்து விடுவேனா?
சி வாய முடி. காமம் வெறுபிடிச்சு நாயி.
கட்டி எடுத்து ஒரே ஒரு முத்தம் கொடுத்து விடு.
தர முடியாது, முடியாதுடா, முடியாது,
தர முடியாதா? இந்த கானகத்தில் இப்படிப்பட்ட அழகான பெண்ணா? என்ன அழகாக இருக்கிறேன்! என்ன அழகு, என்ன அழகு, என்ன அழகு! உன் இடை அழகு, நடை அழகு, முகம் அழகு.
தர முடியவே முடியாது, முடியாதுடா.
பார்த்த உடனே எப்படி எல்லாம் மனசு பேசுங்க தெரியுமா?
ஐயோ
ஏய் பெண்ணே, காதல் கொண்டேன் நான் நேற்று கட்டி முத்தம் தாய்.
அண்ணா,
ஆ ஓ காதல் கொண்டே நானடி காமன் கலை வாட்டுதடி கட்டிலுக்கு வாயண்டி. ஆ ஓ
உங்கள் அண்ணன் நடையோ பிள்ளை அனைத்து தோணுது உன்னையே. அந்த அழகும் அழகும் அழக
ஏய், வாடி.
அண்ணன் நடையோ பிள்ளை அந்த அழகும் அழகும் அழக வைக்கிற எனக்கு அள்ளி உன்னை
அள்ளி உன்னை அணைத்திடவே ஆசை கொண்டேன் நானே.
அள்ளி உன்னை அழைத்திட
அந்தரத்தில் நீயும் அந்த சாதிப்பேனே மானே. காதல் கொண்டேன் நான் அடி கட்டி மொத்த தாயண்டி கமன் கணை வாட்டுதடி கட்டிலுக்கு வாயண்டி. ஆ ஓ
காலகத்துக்கு மறைந்து விட்டானே. எங்கு நான் விட மாட்டேன்.
முத்தத்தை கேட்டிடவே நித்தம் துடித்தேன் நானே. சத்தமின்றி நீயும் வந்தால் பித்தம் தீருமானே. காதல் கொண்டேன் நான் அடி கட்டி மொத்த தாயண்டி கமல் கணை வாட்டுதடி கட்டிலுக்கு வாயண்டி. ஆ
ஐயோ, நாய் மாட்டிக்கிறேன் மாதிரி.
என்ன அழகாக இருக்கிறாய்.
ஐயோ ஐயோ அம்மா.
ஏய் பெண்ணே,
ஆமா, ஏன் என்னை பார்த்து பயந்து ஓடுகிறாய்?
ஆ, பெண்களுக்கு பொதுவாக ஏற்படும் கையாடுறா பாடிய.
ஏன் என்னை பார்த்து பயந்து ஓடுகிறாய்? என்னை பார்த்து விடு. இந்த உலகத்தில் எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கிறேன், ஆனால் இப்படி பேரடுக்கு படைத்த பெண்ணை
ஆ,
இதுவரை நான் பார்த்ததே கிடையாது.
மூத்திரம்
என்ன அழகாக இருக்கிறேயே. ஆ, உன்னை எனக்கு மிகவும் பிடித்து விட்டது.
என்ன பண்ணலாம்?
உன்னை தான் நான் திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன்.
ஆஹ,
திருமணம் செய்து கொண்டு நம் வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ வேண்டும்.
வாழ முடியாது மாமா.
ஏன் கண்ணே?
நம்ம ரெண்டு பேரும் சண்டை தான் போட்டு கிடக்கணும்.
அன்னையன் வாழ வேண்டும். திருமணம் செய்து கொண்டு நம் வாழ்க்கையில் பத்து பிள்ளை,
பிள்ளைகளை பெற்றெடுக்க வேண்டும்.
அபாடு
அந்த பத்து பிள்ளையா உன்முகம் போல் தான் இருக்க வேண்டும்.
ஒண்ணு பிறக்கிறதுக்கே வழி கிடையாது.
அப்படி கிடையாது.
நான் எங்க இருந்த பத்து பத்து தரேன்?
இந்த கானகத்திலே அண்ணன் தனிமை வந்திருக்கிறாயே, எதற்காக வர வேண்டும்? ஏன் வர வேண்டும்?
பரோட்டாவுக்கு மாவு பேசுறோம்.
கட்டி எடுத்து ஒரே ஒரு முத்தம் கொடு.
மாமா ஒரு முத்தம் இல்லை, ஓர் ஆயிரம் முத்தம்.
அப்படியா?
மாமா எப்படியா பையன் ஆட்சி மாமா உனக்கு மட்டும்தான் ஆசை இருக்கிறது.
என் மீது உனக்கு ஆசை இல்லையா? ஆசை வந்து
மாமா இதை பார்த்த பிறகு உனக்கு ஆசை வரவில்லையா?
ஐயோ வாயில ஏய் இதே மாதிரி பொங்க பானைடா பையன், பொங்க பானை.
மாமா இதை பார்த்து
இதை பார்த்தால் எப்படி காட்சியளிக்கிறாய்?
ஆ ஆட்ட ஆட்ட
அட்டை ஏன்
சுவால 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 சுவால.
ஐயோ இவன் தேன் அடிக்கிறவன் மறக்கிறான். மாமா நிலா காயுதே
நிலா காயுது நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் பாணம்.
தூக்க வரலதாமா
துணி அமுக்கலாம். ஏய், உன்னை யார வர சொன்னீங்க?
பாத்துட்டியா?
நாங்க வாயுது பாக்கிறதுக்கு.
தெரிஞ்சிடுச்சா? பூ எடுத்து வச்சுக்கலாம், பொட்டு எடுத்து வச்சுக்கலாம், புடவை எடுத்து கட்டிக்கலாம். காய்ச்சனா விரி
ஏய், அந்த பெண் போல அழகாக சேலை கட்டி மயக்கி விட்டேன்.
மஞ்சா பூசுற முகத்துக்கும் மீச முளைக்கிற முகத்துக்கும் வித்தியாசம் தெரியாது. வீட்டுல எப்படிதான் பொம்பளை குடும்பம் பண்ற வீட்டு எங்க ஓடினாலும்
ஏய், எங்க ஓடி போலவ விட மாட்டேன். ஏய், வள வந்துட்டாடா வந்துட்டாடா. டேய், போட போட எப்படா பேசுறான் எனக்கு.
என்ன இது?
ராரா சரசுக்கு ராரா தோம் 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 தோம்
லக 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 லக.
ஏந்திரா.
ஏய், அம்மால நாங்க செஞ்சோம்.
எங்க கொண்டு
இருக்கிறாரே. ஏய், என்ன சொல்ற?
கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம்.
தர முடியாது,
தர
அதனால அந்த நிலாவத்தான் நான் கையில
ஏ ராசாத்திக்காக
எங்க எங்க நான் பார்க்கிறேன், எங்க
ஐயா
எங்க கொஞ்சம்
நான் பார்க்கிறேன்.
கண்ணை மூடு கொஞ்சம்.
ஏய், கட்டி எடுத்த புத்தகம் கேட்கிறேன். என்ன கால தாமதம் உனக்கு?
தர முடியாது, முடியாதுடா.
தர சச்சன மமத உனக்கு. அது எங்க போய் இதர உதர பசிக்க, எங்க போய் இதர உதர பசிக்க போராடி வந்தால இப்ப கொடுக்கிறேன். போராடி வந்தால இப்ப கொடுக்கிறேன். சொல்லாமல் உதர விட்டா போய்.
அடப்பாவி, இது முறைதானா?
ஆ போடுறா.
இது முறைதானா? பெண்ணை என்னை அடிப்பது சரிதானா? உயிரோடு உடல் வாட ஒரு கோடி துயரந்தா மேகமாக யாரோ காரணா?
ஏய் யாரு?
இது முறைதானா?
என்ன?
பெண்ணை என்னை வதைப்பது
விட மாட்டேன், விட மாட்டேன். ஏய், ஏய்,
யாரு?
யார?
தாகப்பட்ட நெஞ்சுக்கு ஒரு கீதம் வந்த சந்தோஷம். உண்மை சொல்லி ஐயா இங்கு என்ன செய்ய
அம்மாடா.
நெஞ்சுக்குள்ளே ஏகப்பட்ட சந்தோஷம் எல்லாம் இங்கு என்ன செய்ய உத்தேசம் இப்படிதானடி புத்தியாய்
ஏய், என்னடி கெஞ்சுற?
முறைதானா பெண்ணை என்னை அடிப்பது சரிதானா? உயிரோடு உடல் வாட ஒரு கோடி துயரத்தான் ஊரார் பார்க்க பாடும் பாடதான்.
ஏடி கெஞ்சி கொண்டு மிஞ்சி கொண்டு இருக்கிறாய்? முத்தம் தர முடியாது.
தர முடியாது, முடியாது.
இப்போதே பா, என்ன செய்ய போகிறாய்?
ஐயோ.
ஏய்,
அண்ணா.
ஏய்,
பாவி.